தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் கடந்த மாதம் உயிரிழந்தார். அதனையடுத்து அவரது உடலுக்கு திரையுலக பிரபலங்கள் முதல் சாமானியர்கள் வரை பலரும் நேரடி சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அவர்களில் ரஜினிகாந்தும் ஒருவர். இந்த சூழல்ல விஜயகாந்த் இறப்பு செய்தி கேட்டதும் ரஜினிகாந்தோட ரியாக்ஷன் குறித்து மீசை ராஜேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. விஜயகாந்த் உடல்நலக் குறைவால கடந்த 6 வருடங்களுக்கு மேலா பாதிக்கப்பட்டிருந்தார். அமெரிக்காவில் அதற்காக அவருக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டிருந்தது. அறுவை சிகிச்சையை முடித்துக்கொண்டு வீடு திரும்பியிருந்த அவர் அரசியல், சினிமா ஆகியவையிலிருந்து முழுமையாக விலகி வீட்டில் முழு ஓய்வுல இருந்தார். அவ்வப்போது பண்டிகை தினம், பிறந்த நாளில் மட்டும் ரசிகர்களையும் தொண்டர்களையும் சந்திப்பதை வழக்கமாக வச்சிருந்தாரு நம்ம விஜயகாந்த். இப்படி இருக்க பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் மாதத்துல மீண்டும் அவருக்கு 2 முறை உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. முதல் தடவை அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனளித்து வீடு திரும்பினார். வீடு திரும்பிய அவர் தேமுதிக பொதுக்குழுவில் கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்ட சில நாட்களிலே மீண்டும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் இந்த முறை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போயிட்டார். அவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியது. நம்மில் ஒருவரை இழந்து விட்டோமே என சாமியானியர்கள் பார்த்தீங்கன்னா கண் கலங்கினாங்க. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு சென்று விஜயகாந்தோட உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அவரது உடல் தேமுதிக தலைமை அலுவலக வளாகத்தில் பார்த்தீங்கன்னா முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதற்கிடையே விஜயகாந்தோட இறப்பு செய்தி அறிந்தவுடன் வேட்டையன் பட ஷூட்டிங்கை கேன்சல் செஞ்சுட்டு நம்ம ரஜினி வந்தார். கன்னியாகுமரியிலிருந்து நேராக சென்னை வந்த விஜயகாந்தோட உடலுக்கு தீவுத்திடலில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தோட உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதே போல கமல்ஹாசனும் வந்துட்டார். ஆனாலும் வடிவேல் வரல. மேலும் இன்று வரை ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இது அவருக்கு கடுமையான விமர்சனத்தையும் கண்டனத்தையும் பெற்று தந்திருக்கு. இந்நிலையில விஜயகாந்தோட இறப்பு செய்தி கேட்டதும் ரஜினிகாந்தின் ரியாக்ஷன் என்னவா இருந்தது என்பது குறித்து நடிகை மீசை ராஜேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. தனியார் யூடியூப் சேனல் ஒன்று அளித்த பேட்டியில கேப்டன் விஜயகாந்த் இறந்த செய்தி வெளியான 5 நிமிடத்துல ரஜினிகாந்தோட PA என்னை தொடர்பு கொண்டு அந்த செய்தியை உறுதிப்படுத்தி கொண்டார். பிறகு சிறிது நேரத்தில் ரஜினிகாந்தே நேரடியாக என்னிடம் தொலைபேசியில பேசினார். ரஜினிகாந்தோட குரலை கேட்ட உடனே நான் அழுது விட்டேன். அதை கேட்டுவிட்டு ரஜினிகாந்த் என்னிடம் வருத்தப்படாதீர்கள், எப்போது அடக்கம் செய்கிறார்கள் என்று கேட்டு ஆறுதல் சொன்னார். நான் நாளை அடக்கம் செய்கிறார்கள் என்று சொன்னதும் இப்போது நான் கன்னியாகுமரியில் இருக்கிறேன், நாளை வருகிறேன் என சொன்னார். சொன்னபடியே மறுநாள் நேரில் வந்து விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் என அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். ஆனால் வடிவேல் இதுவரை எதுவுமே தெரிவிக்கவில்லை. அவரை மாதிரி ஒரு நன்றி கெட்ட ஜென்மத்தை பார்க்கவே முடியாதுன்னு எல்லா ட்விட்டர் பக்கங்களையும் சரி எல்லா வலைதளங்கள்லையும் அவரை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்றைக்குமே அவருக்கு வரைக்கும் உரைக்கவே இல்லை. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. நீங்கள் ரஜினிகாந்தோட இந்த செயலை எந்த மாதிரி பார்க்குறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.